இல்ல, நமக்கு இல்ல, இப்ப அவரோட சேர்ந்துருக்கோம். வாங்க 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 வாங்க.
நினைவு தினத்தை ஒட்டி இன்னைக்கு மாலை அணிவித்து உறுதிமொழி ஏற்படுகிறது. தன்னுடைய ஒருங்கிணைப்பாளர் முறையில் நான் உறுதிமொழியை படிக்கின்றேன். அனைவரும் அதை சேர்ந்து படிக்குமாறு உங்களை அன்போடு. தமிழ்நாடு மக்கள் ஒற்றுமை மேடை.
தமிழ்நாடு மக்கள் ஒற்றுமை மேடை.
மகாத்மா படுகொலை செய்யப்பட்ட நாளில்
மகாத்மா படுகொலை செய்யப்பட்ட நாளில் மதவெறி எதிர்ப்பு நாள்.
மதவெறி எதிர்ப்பு நாள், கடவுள் எனும் சமுத்திரத்தில் கலக்கும் நாம் பல நதிகளை பல மதங்கள் எனும் கொள்கையில்
கடவுள் எனும் சமுத்திரத்தில் கலக்கும் நாம் பல நதிகளை பல மதங்கள் எனும் கொள்கையில் ஊறி திளைத்தது இந்தியா.
ஊறி திளைத்தது இந்தியா. அதனால்தான் இங்கே காலங்காலமாக பல மதங்கள் அக்கம் பக்கமாக தழைத்து வந்தன.
அதனால்தான் இங்கே காலங்காலமாக பல மதங்கள் அக்கம் பக்கமாக தழைத்து வந்தன.
மத நல்லிணக்கம் நமது நல் மரபு.
மத நல்லிணக்கம் நமது நல் மரபு.
இதை கெடுக்க எவரேனும் கிளம்பினால் அவர்களை நோக்கி ஈஸ்வர அல்லா தேரே நாம் என்று பாடினார்கள்.
இதை கெடுக்க எவரேனும் கிளம்பினால் அவர்களை நோக்கி ஈஸ்வர அல்லா தேரே நாம் என்று பாடினார்கள்.
எம்மதமும் சம்மதமே என்று
எம்மதமும் சம்மதமே என்று
ஓங்கி முழங்கினார்கள் நமது முன்னோர்கள்.
ஓங்கி முழங்கினார்கள் நம் முன்னோர்கள்.
இன்றைக்கு ஒரு கூட்டம் மத நல்லிணக்கத்தை கெடுக்க கிளம்பியிருக்கிறது.
இன்றைக்கு ஒரு கூட்டம் மத நல்லிணக்கத்தை கெடுக்க கிளம்பியிருக்கிறது.
முஸ்லிம்கள் கிறிஸ்தவர்கள் மீது வெறுப்பு பிரச்சாரத்தை அது தீவிரமாக நடத்துகிறது.
முஸ்லிம்கள் கிறிஸ்தவர்கள் மீது வெறுப்பு பிரச்சாரத்தை அது தீவிரமாக நடத்துகிறது.
இடிப்பதற்கும் பிற மத வழிபாட்டு தலங்களை
இடிப்பதற்கும் பிற மத வழிபாட்டு தலங்களை
ஊர் ஊராக தேடிக்கொண்டிருக்கிறது.
ஊர் ஊராக தேடிக்கொண்டிருக்கிறது.
கோட்சேயின் துப்பாக்கியில் இன்னும் குண்டுகள் இருக்கின்றன.
கோட்சேயின் துப்பாக்கியில் இன்னும் குண்டுகள் இருக்கின்றன.
நமது அரசியல் சாசனம் எந்த ஒரு மதத்தையும் பின்பற்றுகிற
நமது அரசியல் சாசனம் எந்த ஒரு மதத்தை பின்பற்றுகிற அல்லது பின்பற்றாதிருக்கிற உரிமையை தந்துள்ளது.
அல்லது பின்பற்றாதிருக்கிற உரிமையை தந்துள்ளது. அதே இந்த அருமையான அரசியல் சாசன மாண்பை
இந்த அருமையான
ஒழிக்கிற வேலையில் சங் பரிவாரம் இறங்கியிருக்கிறது.
ஒழிக்கிற வேளையில் சங் பரிவாரம் இறங்கியிருக்கிறது.
அவர்கள் கூறுகிற இந்து ராஷ்டிரம் என்பது உண்மையில் மனு ராஷ்டிரம்.
அவர்கள் கூறுகிற இந்து ராஷ்டிரம் என்பது உண்மையில்
இடத்துல தான் ஆரம்பிக்குது நமக்கு நம்முடைய பார்வைக்கு வருது. அதாவது எப்படி இந்த மத நல்லிணக்கத்தை கெடுக்கும் விதத்தில் அவருடைய கையில் என்ன ஒரு இஸ்லாமிய பேரை குத்திக்கிட்டு அந்த படுகொலை செய்யப்பட்டார் என்பதை ரொம்ப மிக முக்கியமான விஷயத்தை நம்ம மனசில் வச்சுக்கணும். ஏன்னு கேட்டால் அதுலேருந்து ஆரம்பிச்சு தான் இன்னைக்கு வரையும் ஒவ்வொரு சம்பவமும் ஏதோ ஒரு சம்பவத்தை நடத்துறது, அந்த சம்பவத்தை வேற ஒரு மேலே அந்த பொறுப்பை போடுறது, அவங்க மேலே அதை போடுறது, இதை தொடர்ந்து நடத்திட்டு வருது ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தினுடைய அஜெண்டாவில் இன்னைக்கு எல்லாருமே சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கோம். அதுவும் நம்ம எங்களுடைய சிறுபான்மையினர் அதிகமாக சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆகவே இது தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து நம்ம எதிர்த்து போராடக்கூடிய விஷயத்தை நம்ம கையில் எடுத்து மகாத்மா காந்தியுடைய கொள்கை அகிம்சையை நம்ம கையில் எடுத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி விடைபெற்றுக் கொள்கிறேன்.
சர்வோதயம் என்பது உடைய அடிப்படை அம்சம் எல்லோரும் சமம் என்பது. எல்லா பணிகளும் ஒரே மாதிரி தான், எந்த வேலையும் இழிவானதல்ல என்ற கருத்தின் அடிப்படையில் உள்ளது. மகாத்மா காந்தியை பொறுத்தவரையிலும் மிக உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்களும் சரி, ஒரு ஒளிமயமான ஒரு மத சார்பற்ற தேசத்தை உருவாக்கக்கூடிய ஒரு தேசமாக உருவாக்குவதற்கு வாய்ப்பு.
பெரியாருக்கும் காந்திக்கும் நடந்த உரையாடல் என்பதுதான் இந்திய தேசத்தினுடைய மிகப்பெரிய அரசியலாக மாறி நின்றது. அப்படிப்பட்ட அந்த மகத்.
அந்த வகையிலே காந்தியை நினைவு நாளில் மட்டும் போற்றாமல் ஒவ்வொரு நாளும் நாம் போற்றுவதற்கு ஒவ்வொரு கல்லூரி தோறும் பள்ளிகள் தோறும் அவர்களை பற்றி எடுத்துச் சென்று பாக்கெட்டில் மட்டும் அவருடைய நோட்டை வைத்துக் கொண்டு பார்த்துவிடாமல் தேசத்தை ஒற்றுமையோடு ஒருங்கிணைப்பதற்கு வழிவகை அனைவரும் செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.
வரலாறானா?
நன்றி.
கொஞ்ச நேரம் பேத்தியை கொண்டு ஸ்கூலில் விட்டுட்டு வந்துடுறேன். அதே மாதிரி பேத்தியை ஸ்கூலில் கூட்டிகிட்டு போகும்போது, ஏன் மாமாப்பா அது மாதிரி மகாத்மா காந்தி சுட்டு கொல்லப்பட்ட நாள் போகும்போது அதுக்கிட்ட கொஞ்சம் பேசினேன். அப்பா மகாத்மா காந்தி எல்லாரும்.
அவர் உயர்த்தி பிடித்த மக்கள் ஒற்றுமையை நாம் கொண்டு சேர்க்க வேண்டிய தேவை என்பது தேவை நிறைந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கிறது. அதனால் நாம் இந்த உறுதிமொழியை இதோடு நிறுத்திவிடாமல் நாம் மாணவர்கள் மத்தியில் மகாத்மா காந்தியினுடைய தியாகத்தையும் உணர்வையும் போற்றக்கூடிய வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகளையும் கருத்துக்களையும் கொண்டு செல்ல வேண்டிய தேவை என்பது இருக்கிறது. அதை நாம் கட்டாயம் நிறைவேற்ற வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு நிச்சயமாக மகாத்மா காந்தியினுடைய அந்த உணர்வுகளை, போராட்டங்களை உயர்த்தி பிடிக்கக்கூடிய வகையில், இந்திய நாட்டினுடைய மக்களுடைய ஒற்றுமையை பாதுகாக்கக்கூடிய வகையில் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினுடைய பணி நிச்சயம் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பு விடைபெறுகிறேன்.
உலகத்திலே பல்வேறு தலைவர்களுக்கு நம்மளுடைய இந்திய நாட்டிலே ஒவ்வொருவருக்கும் ஆள் உயர சிலை இருக்கும் பொழுது இந்த தேசத்தை தன்னுயிரை நீத்த இந்த அற்புதமான இந்த தேச தந்தைக்கு ஒரு இடுப்பளவு தான் சிலை இருக்கின்றது. அந்த இடுப்புலையும் பாதிதான் இருக்கின்றது. அந்த சிலையை கூட காலையிலே திறந்து விட்டு சுத்தம் பண்ணுவதற்கு இந்த நகராட்சிக்கு மனதிலே இடமில்லையா, அல்லது இந்த இருக்கின்ற மற்ற அதிகாரிகளுக்கு நிறைவில்லையா என்பதை இந்த நேரத்திலே உங்களின் சார்பிலே நான் இந்த கேள்வியையும் இந்த நேரத்திலே வைக்கின்றேன்.
இந்திய அரசியலமைப்பின்பால் இடைவிடாத உளமார்ந்த பற்றுள்ள இந்திய குடிமகன் ஆகிய நான் நமது அரசியலமைப்பின்படி தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது என்பதை அறிவேன்.
வரக்கூடிய இந்த அண்ணலுடைய சிலைக்கு, திருவுருவ சிலைக்கு மாலை அணிவிக்கின்றோம்.
தீண்டாமையை
பாதுகாப்போம்.
சமூக வேற்றுமையை மனம், வாக்கு, செயல் என்ற எந்த வகையிலும் கடைபிடிக்க மாட்டேன் என்று இதனால் உளமாற உறுதியளிக்கிறேன். அரசியலமைப்பின் அடிப்படை கருத்திற்கிணங்க சமய வேறுபாடற்ற சுதந்திர சமுதாயத்தை உருவாக்குவதில் நேர்மையுடனும் உண்மையுடனும் பணியாற்றுவது எனது கடமையாகும் என்பதையும் உணர்வேன். இந்திய அரசியலமைப்பின்பால் எனக்குள்ள முழு பற்றிற்கு இது என்றென்றும் எடுத்துக்காட்டாக விளங்கும் என்றும் இதனால் உளமாற உறுதியளிக்கிறேன்.
மகாத்மா காந்தி காந்தி புகழ், மகாத்மா காந்தி புகழ், மகாத்மா காந்தி கொள்கைகள்.
நினைவு நாளையொட்டி அகில இந்திய மகாத்மா காந்தி சமூக நல பேரவையின் சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் காந்தி நினைவு நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதே தினம் தியாகிகளின் உங்கள் செப்பு மொழி 18 உடையாள் இனி சிந்தனை ஒன்றுடையாள் என்று மகாகவி பாரதியார் சொன்னார். அந்த போல 30 கோடி பேரும் பாடுபட்டு வாங்கி தந்த சுதந்திரம் என்ற காரணத்தினாலே பின்னாடி வந்து எல்லாருடைய தலைவர்கள் படமும் வச்சிருக்கோம். அங்கே தியாகிகள் நினைவுக்கு வந்து அஞ்சலி செலுத்துவோம். அவர் மாலை அணித்த பிறகு இங்கே அஞ்சலி செலுத்திட்டு இந்த உறுதிமொழியை எடுக்கலாம்.
இதை எடுத்துட்டோம்னா கரெக்டாக செட் பண்ண முடியாது. இருங்க இருங்க, ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க. எல்லாம் தூங்குங்க, சும்மா தூங்குங்க.
கலர் படம் கிடைச்சிருச்சு.
அகிம்சை வழியில் நடந்து இந்திய நாட்டில் பெருகி வரும் வன்முறை, தீவிரவாதம் போன்றவற்றை அடியோடு ஒழித்து நாட்டில் சமாதானம் நிலவவும் நாட்டின் ஒருமைப்பாடு நிலைக்கவும் பாடுபட்டு அண்ணல் காந்தி கண்ட கனவான வன்முறையற்ற, தீண்டாமையற்ற, மது மற்றும் போதைப் பொருட்களற்ற, சாதி சமய சண்டைகளற்ற சமத்துவ தேசத்தை அகிம்சை வழியில் உருவாக்கிட நான் உறுதுணையாக இருப்பேன். வன்முறை, தீவிரவாதம் நடைபெறும்போது அதை அகிம்சை வழியில் தடுத்து நிறுத்தி நாட்டையும் நாட்டு மக்களையும் காத்திட உறுதுணையாக இருப்பேன். தனிமனித ஒழுக்கமே சமுதாய ஒழுக்கமாகும். மது மற்றும் போதைப் பொருட்களை பயன்படுத்துவதால் ஏற்படும் தீமைகளை நான் நன்கறிவேன். இன்று நாட்டில் நடக்கும் பெரும்பாலான சமூக குற்றங்கள், சமூக பிரச்சனைகள், விபத்து மரணங்கள், பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் ஆகியவற்றுக்கெல்லாம் மது மற்றும் போதைப் பொருட்களே காரணமாக உள்ளது. மது மற்றும் போதைப் பொருட்களை ஒழிப்பதன் மூலம் வீட்டையும் நாட்டையும் முன்னேற்ற முடியும் என்று நான் உளமாற நம்புகிறேன். இதனை செயல்படுத்தும் விதமாக நான் என் வாழ்நாளில் ஒருபோதும் மது மற்றும் போதைப் பொருட்களை பயன்படுத்த மாட்டேன் என்பதோடு என்னை சார்ந்தவர்களையும் போதை பழக்கத்திலிருந்து ஈடுபடச் செய்வேன் என்றும், மேலும் தேசப்பிதாவின் கனவை நனவாக்கிட அன்பே நம் மதம், அகிம்சையே நம் வேதம், தேசமே நம் சுவாசம் என்ற காந்தி பேரவையின் தாரக மந்திரத்தை நான் பின்பற்றுவதோடு ஒவ்வொரு இந்தியனையும் பின்பற்ற வைத்து வளமான இந்தியாவை உருவாக்க பாடுபடுவேன் என்று உறுதியளிக்கிறேன்.
Concert! Samne salute! Salute! Concert! Visram! Southern!
ஐயா.
Concert! Picture up! Picture!
Right right right.
Concert! Picture up! Picture!
வாங்க. தற்போது ஐயா பேராசிரியர் விஸ்வநாதன் ஐயா அவர்கள்.
மகாத்மா காந்தியினுடைய நினைவு நாள். இந்த நினைவு நாளை நாம் வந்து தியாகிகள் தினமாக கொண்டாடுகிறோம். தியாகிகள் தினமாக நாம் கொண்டாடுவதற்காகத்தான் நாம் அந்த சுதந்திரத்தை பெற்றிருக்கிறோம். ஆக அந்த தியாகிகளை நாம் நினைவு கூற வேண்டும் என்ற நோக்கத்தில் சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று அந்த தியாகிகள் எல்லாம் நினைத்தார்கள். அதற்காகவே தங்களுடைய இன்னுயிரை தியாகம் செய்தார்கள். ஆக அவர்களை நாம் இந்த நேரத்தில் நினைத்து பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் விரும்பிய இந்தியாவை உருவாக்குவதற்கு நம்மால் இயன்ற உதவிகளை செய்யலாம், நம்மால் இயன்ற பணிகளை செய்யலாம். அதற்கு வந்து பெரிய தியாகம் செய்ய வேண்டும் என்ற நோக்கம் நோக்கத்தோடு இருந்து நாம் வந்து சட்டத்தை மதித்து நாம் எல்லாரும் சமத்துவமான ஒரு சமூக எல்லா மனிதர்களையும் சமமாக நினைத்தாலே சிறிய அளவில் ஒரு காரியத்தை செய்தால் கூட, நேர்மையாக செய்தால் கூட அது
ஐயா, நீங்க ரெண்டு வார்த்தை சொல்லுங்க. நீங்க நன்றி சொல்லுங்க. இளவை ஐயா.
லட்சக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் இந்த சுதந்திரத்திற்காக தங்களுடைய வாழ்க்கையை, பொருளை இழந்து மக்கள் எல்லோரும் சகோதரர்களே, அனைவரும் சகோதரர்களே, சகோதரிகளே அப்படின்ற
நீங்க ரெண்டு சைடு நில்லுங்க.
பெருகி வரும் வன்முறை, தீவிரவாதம் போன்றவற்றை அடியோடு ஒழித்து நாட்டில் சமாதானம் நிலவவும் நாட்டின் ஒருமைப்பாடு நிலைக்கவும் வழியில் தடுத்து நிறுத்தி நாட்டையும் நாட்டு மக்களையும் காத்திட உறுதுணையாக இருப்பேன். தனி மனி.